எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிற வல்லநாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சொந்தமானது. அந்த ஈடில்லா இறையோனின் அருளும் சாந்தியும் கருணையும் இந்த அகிலத்தின் அருட்பிளம்பான அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் எல்லா சொற்களையும் செயல்களையும் தங்களது வாழ்க்கையிலே அணுவும் பிசகாது முழுமையாக அப்படியே ஏற்று நடந்த அன்னவர்களின் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், இறைநேசர்கள், முத்தகீன்கள் நம் எல்லோர்களின் மீதும் என்றென்றும் நிலைத்து நின்றிடுக, செறிந்திடுக, பொழிந்திடுக. அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் எல்லோருமே ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்ல நாம் கேட்டிருப்போம். என்ன அப்படின்னு சொன்னால், படைப்பினங்களிலேயே சிறந்த படைப்பு மனித படைப்பு அப்படின்னு உலமாக்கள் அடிக்கடி சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் கேட்டிருப்போம். அது அல்லாஹ் குரான்லையும் சொல்கிறான். குரான்லையும் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால் பல இடங்களில் சொல்கிறான். நம்ம ஆரம்பத்தில் ஓதி காட்டினோம் அல் இஸ்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் 70வது வசனத்தில் வலக்கது கர்ரம்னா பனி ஆதம, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாரிசுகளை, அவர்கள் வழி வழியாக வரக்கூடிய இந்த மனித சமுதாயத்தை நாம் சிறப்பாக்கி வைத்திருக்கிறோம், கண்ணியத்திற்குரியவர்களாக நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவதை நாம் அந்த வசனத்திலே பார்க்கிறோம். இன்னொரு வசனம் கூட நம்ம இடத்துல திரும்ப திரும்ப ஓதி காட்டப்பட்டிருக்கும், சொல்லப்பட்டிருக்கும். நமக்கெல்லாம் தெரிந்த அத்தியாயம் அநேகமாக இந்த வத்தீனி வஸ்ஸைத்தூனி அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? அதில் அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால், சில தான் படைத்த பொருட்கள் மீது சத்தியம் செய்து என்ன செய்கிறான்னு சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான்.
என்ன சொல்றான்னு சொன்னா, லகது ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். மனிதனை நான் ரொம்ப அழகான வடிவத்தில் படைச்சிருக்கிறேன், ரொம்ப அழகிய வடிவத்தில் நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுவதை நாம் அநேகமாக திரும்ப திரும்ப நாம் கேட்டிருப்போம். ஆக நாம் இப்போ ஒன்று விளங்கிக்கலாம், மனிதன் என்பவன் மிகச் சிறந்தவன், படைப்புகளிலேயே மிகச்சிறந்தவனாக இருக்கிறான் என்பதுதான் நாம் இங்கே பார்க்கிற செய்தியாக இருக்கிறது, அல்லாஹ் சொல்லுகிற செய்தியாக இருக்கிறது. மனிதனை காட்டிலும் வேறு எதுவும் சிறப்பாக இருந்துவிட முடியாது. காட்டுக்கு ராஜா சிங்கம், காட்டுக்கு தான் ராஜா. யானை உருவத்திலே மிக பெரியது, அது உருவத்தில் மட்டும்தான் பெரியது. தந்திரத்திலே மிகச்சிறந்தது நரி, அது தந்திரம் மட்டும்தான் அதற்கு தெரியும். இப்படி ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்கும், படைப்பினுடைய சிறப்புகள் இருக்கும். ஆனால் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு படைப்பு அப்படின்னு சொன்னால் அது மனிதன். இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அன்பிற்கினியவர்களே, அவ்வளவு உயர்ந்த சிறந்த படைப்பாக இருக்கக்கூடிய இந்த மனிதன் அல்லாஹ் சில நேரங்களில் அந்த மனிதர்களிலே சிலரை என்ன செய்றான்னு சொன்னால் சில உறுப்புகளை இல்லாமல் படைத்து விடுகின்றான். நம்ம பார்க்கிறோம், சிலருக்கு காது கேட்கவில்லை, சிலருக்கு பேச முடியவில்லை, சிலருக்கு பார்வை தெரியவில்லை, சிலருக்கு கை வேலை செய்வதில்லை, கால் வேலை செய்வதில்லை, உறுப்புகள் இப்படி நிறைய இல்லாமையும் அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னால் அதை குறைபாடாகவும், குறைபாடுன்னு நம்ம சொல்கிறோம் அந்த வார்த்தைகளில், ஆனால் அல்லாஹ் அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது நமக்கு அது தெரியாத செய்தியாக இருக்கும். ஆக அன்பிற்கினியவர்களே, மனிதனுடைய அந்த படைப்பு குறைபாடுகள் இருந்தாலும் கூட அவன் சிறந்தவனாகத்தான் இருக்கான். பார்வை இல்லைன்னாலும் அவன் சிறந்தவன் தான், காது கேட்கவில்லை என்றாலும் அவன் சிறந்தவன் தான், கை முடமாக இருக்கிறது என்றாலும் அவன் சிறந்தவன் தான், கால் நடக்க முடியாத நிலையிலே ஒரு கால் நொண்டியாக, நொண்டின்னு நம்ம சொல்லுவோம் அந்த வார்த்தையை, அப்படி இருந்தாலும் அவன் சிறந்தவன் தான். எந்த உறுப்பு மனிதனுக்கு குறைவாக இருந்தாலும், இப்ப நமக்கெல்லாம் முகம் அழகாக படைக்கப்பட்டிருக்கிறது, நமக்கெல்லாம் முகம் ரொம்ப அழகா படைக்கப்பட்டிருக்கு. சிலருக்கு பார்த்தா முகத்துல சில வித்தியாசங்கள் எல்லாம் ஏற்படுத்தி வச்சிருப்பான். அப்படி இருந்தாலும் சிறந்தவன் தான்.
என்பதை நான் சொன்னா, அல்லாஹ் தெளிவா ஒட்டுமொத்த மனித சமூகமும் வழக்கது கர்ரம்னா பனி ஆதம, நாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பிச்சலங்களை, அந்த வாரிசுகளை, அவர்கள் வழியாக வந்த வழி வழியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மனித சமூகத்தை நாம் கண்ணியத்திற்குரியவர்களாக, சிறந்தவர்களாக நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம்னு அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றதுல மாற்று கருத்து இருக்கவே முடியாது. நம்மெல்லாம் யாருங்க? மிகச்சிறந்தவர்கள் தான். மிகச்சிறந்தவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நான் ஆரம்பத்துல இன்னொரு வசனத்தை சொன்னேன் நான். வலகது ஹலக்னல் இன்சான், லகது ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். அல்லாஹ் அழகா படைச்சிருக்கான்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன செய்வான்னு சொன்னா, சிலர் வந்து தங்களை நஷ்டமாக்கி கொள்ளுகிறார்கள், அதிலிருந்து நல்ல அமல்களை செய்யவில்லை என்றால், ஈமான் கொள்ளவில்லை என்றால் அவர்கள் நஷ்டவாளிகள் அப்படின்னு என்ன செய்வான்னு சொன்னா, குர்ஆன்ல எல்லாம் நிறைய இடங்கள்ல சொல்றதை நம்ம பார்க்கிறோம். பாருங்க, டிசம்பர் 13 வருகிற, அடுத்து டிசம்பர் வருது பார்த்தீங்களா? அந்த டிசம்பர் 13 சாரி மன்னிக்கணும், டிசம்பர் 3, டிசம்பர் 3 மாற்றுத்திறனாளிகளின் சர்வதேச தினமாக கொண்டாடப்படுகிறது. சர்வதேச தினமாக கொண்டாடப்படுகிறது, அது அனுசரிக்கப்படுகிறது அப்படிங்கிறது அநேகமாக நாம் எல்லோருமே தெரிந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கும். அன்பிற்கினியவர்களே, ஒரு காலத்தில் இவங்களுக்கு ஊனமுற்றவர்கள் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருந்தாங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஊனமுற்றவர்கள், கால் நடக்க முடியலன்னா அவருக்கு ஊனமுற்றவர்னு சொல்லுவாங்க, கை இல்லைன்னா ஊனமுற்றவர்னு சொல்லுவாங்க. உடலில் ஏதேனும் உறுப்புகள் குறைவாக இருந்தால் அல்லது சரியாக வேலை செய்யலைன்னா அவரை ஊனமுற்றவர்கள் என்று சொல்லுவார்கள். மனிதர்களிலே சிலர் யோசித்தார்கள், அநேகமாக அது கலைஞராக இருக்கும்னு நினைக்கிறேன் நான், தெரியல. மாற்றுத்திறனாளி என்ற பெயரை வைத்தது தமிழக அரசிலே முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி என்று நினைக்கின்றேன். நல்ல ஒரு வார்த்தை. இப்ப ஏன் அப்படின்னு சொன்னா, நல்லா யோசிச்சு பார்க்கணும் நாம. மாற்றுத்திறனாளி என்று சொன்னால் மிகச் சரியான வார்த்தை. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னா, ஒன்று அவருக்கு செயல்படவில்லை என்றாலும் அல்லாஹ் இன்னொன்றை அதிகப்படியாக அவனுக்கு என்ன செய்யறான்னு சொன்னா கொடுத்து அவனை செயல்பட வைப்பதை நாம் பார்க்க முடியும். நம்மெல்லாம் அடிக்கடி இந்த வலைத்தளங்கள்ல பார்ப்போம். நம்ம தொழுகையாளி சில சில விஷயங்களை காட்டுவாங்க நமக்கு. கையில்லாதவராக இருப்பார், கையே இருக்காது அவருக்கு, ரெண்டு கையுமே இந்த தோள்பட்டைக்கு கீழே இருக்காது அல்லது முழங்கைக்கு கீழே இந்த கீழே இருக்காது. ஆனா அவரு தொழணும், தொழணும்னு சொன்னா ஒது செய்யணும். அவர் என்ன செய்யறாருங்க? தன்னுடைய காலை பயன்படுத்துகிறார். காலை பயன்படுத்தி என்ன செய்யறாருன்னா தன்னுடைய முகத்தை கழுகுவது, தன்னுடைய உறுப்புகளை கழுகுவது, இந்த காரியங்களை எல்லாம் செய்து தொழ வருகிறார் என்பதை நாம் பார்த்தோம். நல்ல உறுப்புகளை கொடுத்திருக்கிறதுக்கு நாம நன்றி பாராட்டணுங்க. நம்மள என்ன செய்யணும்? நன்றி பாராட்டணும். இப்பதான் ஒரு நம்முடைய பள்ளியில ஒருத்தங்க சொன்னாங்க, காலை ஃபஜ்ருடைய தொழுகையின் நன்மைகளை தெரிந்து கொண்டால் தவழ்ந்தாவது வருவார்கள் என்று சொல்லி. தவழ்ந்து நடக்க முடியல, என்னுடைய கால் என்னுடைய பாதம் வேலை செய்யல, தவழ்ந்தாவது பள்ளிவாசலுக்கு நான் ஜமாத்தோடு தொழ வந்த வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸை இப்பத்தான் நினைவுபடுத்தினாங்க. அன்பிற்கினியவர்களை, இதை சொல்லுகிற பொழுது எனக்கு இன்னொரு செய்தி நினைவுக்கு வருகிறது. அநேகமாக இந்த அடியக்கமங்கலம் என்று நான் நினைக்கின்றேன், அருகாமையில் இருக்கக்கூடிய அடியக்கமங்கலம் என்று நினைக்கின்றேன். அங்கேருந்து ஒரு ஜமாஅத், 3 நாள் ஜமாத் ஒன்று நான் இருக்கிற பள்ளிவாசலுக்கு, நான் முன்னால் இருந்த அந்த பள்ளிவாசலுக்கு 3 நாள் ஜமாத் வந்தாங்க. அந்த ஜமாத்துல வந்தவருக்கு ஒருத்தருக்கு இடுப்புக்கு கீழே வேலை செய்யல, இடுப்புக்கு கீழே அவருக்கு வேலை செய்யாது. நான் ஊர் பேரை சொன்னதுக்காக கொஞ்சம் வருத்தப்படுறேன், அது எந்த ஊருன்னு எனக்கு தெரியாது. அங்கிருந்து ஜமாத்து வந்ததனால் சொல்றேன், அந்த ஊருக்காரன் என்னை எடுத்துக்க வேண்டாம். அன்பிற்கினியவர்களே, அந்த ஜமாத்து வந்தவர்களே ஒருவருக்கு இடுப்புக்கு கீழே வேலை செய்யவில்லை. அவர் எப்படி கழிவறைக்கு செல்லுவார், எப்படி ஒதுவை செய்வார், எப்படி அவர் பள்ளிவாசலுக்கு உள்ளே வருவார், கழிவறைக்கு எப்படி போவார், தன்னுடைய வாகனத்திற்கு எப்படி போவார் என்பதையெல்லாம் சற்று நான் உற்று கவனித்துக் கொண்டே இருந்தேன். மிக ஆச்சரியமாக இருந்தது. உடல் உறுப்புகளை எல்லாம் இவ்வளவு அழகாக கொடுத்த நான் ரப்புவுக்கு நான் ஆற்ற வேண்டிய கடமைகளிலே நிறைய குறைகளை வைக்கின்றேனே. எனக்கு அல்லாஹ் நல்ல கரத்தை கொடுத்திருக்கின்றான், நல்ல நாவை கொடுத்திருக்கின்றான், பேசுகின்ற திறமையை கொடுத்திருக்கிறான், பார்க்கின்ற பார்வையை கொடுத்திருக்கின்றான், கேட்கின்ற திறனை கொடுத்திருக்கின்றான். உறுப்புகள் எல்லாம் மிகச் சரியாக இருக்க எனக்கு இப்படி இருக்க நான் அல்லாஹுடைய அவனுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகளை, ஹுகூக்குல்லாவை அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அந்த ஹக்குகளை சரியாக நிறைவேற்றாமல் இருக்கிறோமே என்பதை நான் அவரை பார்க்கிற பொழுது குற்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டது என்பதும் கூட நான் இந்த இடத்திலே சுட்டி காட்டுகிறேன். இடுப்புக்கீழ வேலை செய்யல, கழிவறைக்கு போகிறார், ஒதுவை செய்கிறார், தவழ்ந்தே பள்ளிவாசலுக்கு வருகிறார், தொழுகிறார். இறைவனை ஐங்கால தொழுகை மட்டுமல்ல உபரியான தொழுகைகளையும் கூட அவர் தொழுகிறார் என்பதை நாம் கண்கூடாக பார்த்த காட்சி. ஆக அன்பிற்கினியவர்களே, நாம் நினைக்கலாம் அவருக்கு சில உறுப்புகள் வேலை செய்யவில்லை என்று. ஆனால் இருப்பதை வைத்துக் கொண்டு என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற வாழ்க்கையையும் வாழ துணிந்து விடுகிறார். அது மட்டுமல்ல, படைத்தவனுக்கு நன்றி பாராட்டுகிறார். அவர் நினைச்சிருந்தா என்ன சொல்றாரு, நம்மளெல்லாம் கம்பேர் பண்ணி அவருக்கு நல்ல கை இருக்கு, அவருக்கு நல்ல கால் இருக்கு, அவருக்கு பேசுகிற நாவு இருக்கு, அவருக்கு இது இருக்கு, எனக்கு ரப்பு கொடுக்கல, நான் ஏன் அவனை வணங்கணும், நான் ஏன் அவனை தொழுவணும், அவனுக்கு நான் ஏன் கட்டுப்படணும் அப்படிங்கிற மன ஓட்டத்திற்கு அவர் வந்திருக்கலாம், அந்த சிந்தனைக்கு அவர் வரலாம். ஆனால் அப்படி வராமல் அப்படி எண்ணாமல் அல்லாஹ் எனக்கு இதை கொடுத்திருக்கிறான், இதை கொடுத்திருக்கிறான், இப்படி தவழ்ந்து போறதுக்காகவாவது சக்தியை கொடுத்திருக்கிறான்னு சொல்லி தவழ்ந்தே அல்லாஹுடைய இபாதத்துகளை செய்கிறார் என்கிற அந்த நிலையை பார்க்கிற பொழுது அன்பிற்கினியவர்களே, நாம் யோசிக்க வேண்டிய நிலையிலே உறுப்புகள் சரியாக இருக்கிற நாம் யோசிக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, அல்லாஹ் ஒரு விஷயம், சில விஷயங்களை நீக்கிவிட்டான். என்ன நீக்கிட்டான்? அறியாமை காலத்தில் பெருமை அடித்துக் கொண்டார்கள் அல்லவா, ஜாஹிலியா அப்படின்னு ஒரு காலம் இருந்தது. நமக்கெல்லாம் தெரியும் ஜாஹிலியான்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த பிறந்திருந்த அந்த காலம் இருக்கே, மௌட்டிகத்தினுடைய உச்சம். மௌட்டிகத்தினுடைய உச்சம் எந்த அளவுக்குன்னு சொன்னா நம்ம எல்லாம் திரும்ப திரும்ப கேள்விப்பட்டிருப்போம். தனக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டால் அது முசீபத்து என்று நினைத்து அதை உயிரோடு புதைக்கின்ற அளவிற்கு மௌட்டிகத்திலே மூழ்கி போயிருந்தவர்கள் காபத்துல்லாவை வலம் வருகிற பொழுது நிர்வாணமாக, சுத்தமாக, உடை இல்லாமல், ஆடை இல்லாமல், ஒட்டு துணி இல்லாமல் காபத்துல்லாவை வலம் வந்து கொண்டிருந்தவர்கள் தன்னுடைய இல்லத்திற்கு காபாவிற்கு வந்ததற்கு பிறகு இடையிலே தன்னுடைய இல்லத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் வாசல் வழியாக சென்றால் எனக்கு பிரச்சனை வந்துவிடும் என்று சொல்லி வீட்டிலே பின்புறத்திலே ஒரு துளையிட்டு கொண்டு உள்ளே சென்று வெளியே வருவார்கள். இவ்வளவு மௌட்டிகத்திலே இருந்த காலம்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க பிறந்த அந்த வளர்ந்த அந்த ஏகத்துவத்தை எடுத்து சொன்ன அவர்கள் வாழ்ந்து மறைந்த காலமாக இருக்கிறது. அதை அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் நீக்கிவிட்டான் அந்த அறியாமைகளை எல்லாம் நீக்கிவிட்டான். அந்த காலத்தின் பெருமை அவங்களுக்கு குலப்பெருமை என்பது மிகப்பெரியதாக இருந்தது. குலப்பெருமை என்பது மிக பெரியதாக இருந்தது. அவைகளை எல்லாம், அந்த பெருமை எல்லாம் அல்லாஹ் இல்லாமல் ஆக்கிவிட்டான். தன்னுடைய மூதாதையரை கொண்டு பெருமை பேசுகிற, என்னுடைய பரம்பரை என்ன தெரியுமா, நான் எப்படிப்பட்ட பரம்பரை தெரியுமா என்று பேசிக்கொண்டிருந்த காலம். இன்னைக்கும் கூட நம்மள சில பேர் என்ன செய்யலாம்னு சொன்னா அப்படியான எண்ணங்கள்ல நம்ம இருக்கலாம். என்னுடைய பரம்பரை இப்படிப்பட்ட பரம்பரை என்று நம்ம என்ன செய்யலாம், பெருமை பேசிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? ரசூலுல்லாஹ் அதான் சொல்றாங்க, அல்லாஹ் அதையெல்லாம் நீக்கிவிட்டான். இல்லப்பா, அதெல்லாம் இல்ல. பெருமை என்பது தனிப்பட்ட குலத்தினாலோ பெருமை எதுவுமே கிடையாது. எல்லா மனிதர்களும் சமமானவர்கள். அவர்கள் உறுப்பு குறைவாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் அவர்களும் சமமானவர்கள் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, மனிதர்கள்ல ரெண்டு வகையினர் தான்.
மனிதர்கள்ல ரெண்டு வகையினர் தான். அந்த குலத்துல உள்ளவங்க மேல, இந்த குலத்துல உள்ளவங்க கீழே, இன்னும் கொஞ்சம் அப்படி அவங்க இந்த மட்டம் இந்த மட்டம் சாம அப்படி அப்படிலாம் எதுவுமே இல்லை. மனிதர்களிலே இரண்டே வகையினர். ஒன்று இறையச்சம் உள்ளவராக இருக்கிறார், அல்லாஹ்வை பயப்படுகிறார். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உறுப்புகள் இல்லையே என்று அல்லாஹ்வை நிராகரித்தாரா என்று சொன்னால் நிராகரிக்கவில்லை. அன்பிற்கினியவர்களே, நமது நாகப்பட்டினத்தில் கூட ஒருவர் இருக்கிறார். நமது நாகப்பட்டினத்தில் கூட இருக்கிறார். நான் யார் என்று சொல்ல வேண்டாம். அவரும் கூட அநேகமாக இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டு வந்தவர். இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டு வந்தவர். அவர் செய்கிற அந்த இபாதத், அவர் செய்கிற இஸ்லாத்தின் மீதான இருக்கிற அந்த பற்று கொஞ்சம் நாம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அல்லாஹ் எனக்கு உறுப்புகளை கொடுத்திருக்க நான் செய்கிறேனா என்று சிந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மனுஷன் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், உறுப்புகள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், எது வேண்டுமானாலும் குறையாக இருக்கலாம், நிறையாக இருக்கலாம், அதை பற்றி பேச்சு அல்ல. இறையச்சம் அங்கே இருக்கிறதா? அப்படி இருந்தால் அல்லாஹ்விடத்திலே அவர் கண்ணியமானவர். ரசூலுல்லாஹ் சொல்ற வார்த்தை யாருக்கும் கண்ணியம்? என்னுடைய குலம் இப்படிப்பட்ட குலம், கண்ணியம் இல்லை. அங்கு இரையச்சம் இருந்தால் கண்ணியத்திற்குரியவர். அது எந்த குலமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இன்னொரு குலத்தார் அவரிடத்திலே பெருமை இல்லை, குலத்திலே பெருமை இல்லை, ஆனால் இரையச்சம் இருக்கிறது என்று சொன்னால் அவர் உங்களை விட சிறந்தவர் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துகின்றான், அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. இரண்டாவது மனிதரை சொன்னாங்க, பாவியான மனிதன், அல்லாஹுடைய படைப்பு தான் என்று தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அதற்கான அந்த ஹக்கை நிறைவேற்றாமல் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல் பாவங்களிலே மூழ்கி போயிருக்கிறார் அல்லவா, இவர் இரண்டாவது மனிதராக இருக்கிறார். இறைவனிடத்திலே இவருக்கு எந்த விதமான கண்ணியமும் இல்லை, இழிவுகள் தான் இருக்கிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. அன்பிற்கினியவர்கள், பாருங்க, இன்னைக்கு நம்ம ஒரு புழக்கத்தில் சில வார்த்தைகள்லாம் நம்மள்கிட்ட இருக்கும். சில வார்த்தைகள் பட்ட பேர் வைக்கிறது. இப்போ சிலருக்கு பட்ட பேர் வைப்போம். கொஞ்சம் குண்டா இருக்கு, கொஞ்சம் உடல் தடிமனாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன சொல்லுவாங்க, குண்டன், ஏ குண்டா இங்கே வாடாம்போம், அவன் குண்டன் போய்கிட்டு இருக்கான் அப்படிம்போம். என்ன சொல்லுவாங்கன்னா அவனுக்கு குண்டன் என்று பெயர் வைக்கக்கூடியதை நாம் பார்க்கும். அன்பிற்கினியில் இஸ்லாம் இதை தடை செய்கிறது. தடியன் என்றோ குண்டன் என்றோ ஒருவனை பார்த்து நீங்கள் சொல்லாதீர்கள். ஏன் அப்படி சொன்னேன்னு சொன்னா அல்லாஹ்வை நீ குறை சொல்லுகிறாய். ஏன் அவனை படைச்சது யாரு? அவனை குண்டாக வைத்தது யார்? அல்லாஹ்வாக இருக்கிறான். அவனுடைய படைப்பில நீங்கள் குறை சொல்லுகிறீர்கள்.
மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற செய்தி. சிலருக்கு தலையிலே முடி இல்லாமல் இருக்கும், கொட்டி போயிருக்கும், அல்லது பிறப்பில் கூட முளைக்காமல் கூட இருக்கலாம். அவனை பார்த்து மொட்டை என்று சொல்லுவோம், சொட்டை தலையன் என்று சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம இயல்பு, நம்ம யாரையும் குறை சொல்லல. நம்முடைய இயல்பான விஷயம், நம்ம வாழ்க்கையில நாம பயன்படுத்துகிற வார்த்தைகள். இப்படி சொல்லுகிற பொழுது யாரை குறை சொல்லுகிறோம் என்று சொன்னால், நொண்டி என்று சொன்னால், ஒருவனை பார்த்து நொண்டி என்று சொன்னால், குருடன் என்று சொன்னால், செவிடன் என்று சொன்னால், இப்படி உறுப்புகள் குறைவாக இருப்பவர்களை பார்த்து அதை வைத்துக் கொண்டு அவருக்கு ஒரு பட்டப்பெயரை வைத்து நீங்கள் அழைப்பீர்கள் என்று சொன்னால், அடையாளப்படுத்துவீர்கள் என்று சொன்னால், நீங்கள் அந்த நபரை சொல்லுவது மட்டுமல்ல, அதை படைத்த ரப்புவை நீங்கள் குறை சொல்லுகிறீர்கள். யாரை குறை சொல்றீங்க? படைச்ச ரப்புவே நீங்க குறை சொல்றீங்க. அப்படி சொல்லாதீங்க என்று சொல்லி மார்க்கம் நமக்கு, இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த ஹதீஸ் நம்ம திரும்ப திரும்ப கேட்டிருப்போம். அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு முஸ்லீம் என்பவன் யார் என்று சொன்னால், ஒரு சரியான இஸ்லாமியன் யார் என்று சொன்னால், பரிபூரணமான இஸ்லாமியன் யார் என்று சொன்னால், அவனால் அவனது கரத்தால் அவனது நாவால் இன்னொருவனுக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாமல் பாதுகாக்கப்படுகிறார்களே, அவன்தான் சரியான முஸ்லீமாக இருக்கிறான் என்று சொல்லி. அப்ப நம்ம வாயில ஒருத்தனை பார்த்து குண்டன் என்றோ, தடியன் என்றோ, மொட்டை என்றோ, சொட்டை என்றோ, அது ரொண்டி அது சிவடன் என்று சொல்லுவது இருக்கிறதே, அது கூடாது. சொன்னால் நாம் யாராக இருக்க முடியாதுங்க. இந்த ஹதீஸினுடைய அடிப்படையில் நாம் யோசித்தால் சரியான முஸ்லீமாக நாம் இருக்க முடியாது என்பதை தான் நாம் இங்கே நினைவுபடுத்த வேண்டிய செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க, ஹதீஸ் குதுசியில பதிவான ஒரு செய்தி, யுதீனி இப்னு ஆதம், மனிதன் என்னை நோவினை செய்கிறான். யார் சொல்றதுங்க? அல்லாஹ் சொல்றான். படைச்ச அல்லாஹ் சொல்றான், நம்மளை பார்த்து சொல்றான். அவன் தான் நம்மளை படைச்சான். நம்மளை பார்த்து அல்லாஹ் சொல்றான், யூதீனி இப்னு ஆதம், இந்த மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த பிச்சலங்கள், இந்த வாரிசுகள் என்னை நோவினை செய்கின்றார்கள். சொல்றது யாருங்க? அல்லாஹ் சொல்லுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஏன்? யசுப்பு தஹ்ர, காலத்தை திட்டுகிறார்கள், காலத்தை திட்டுகிறார்கள். காத்தடித்தா என்ன, ஒரே காத்தடிச்சு கிடக்கு, ஒரே வெயில் அடிச்சா ஒரே வெயில் அடிக்குது, எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை. அப்படி என்ன செய்யணும்னு சொன்னா, நாம காலத்தை நாம் குறை சொல்லுவோம். நம்ம இயல்பா நம்ம பார்க்கிறோம். இன்னொரு விஷயம் கூட நம்ம இங்க சுட்டி காட்ட வேண்டிய சரியான சந்தர்ப்பம் என்று நினைக்கின்றேன். நல்ல நேரம் கெட்ட நேரம், நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று பார்ப்பதும் கூட இந்த ஹதீஸினுடைய அடிப்படையிலே யசுப்பு தஹ்ர, காலத்தை திட்டுகிறார்கள். ஒரு காலத்தை நல்லது என்றும் இன்னொரு காலத்தை கெட்டது என்றும் திட்டுகிறார்களே, அப்படி திட்டுனா என்னை நோவினைப்படுத்துகிறார்கள். ஏன்? இதை உருவாக்குறது நானு, இதை படைச்சிருக்கிறது நானு, காற்றடிக்க செய்வது நான், வெயிலடிக்க செய்வது நான், எல்லா காலங்களையும் உருவாக்குவது நான், நலவான தீவான காரியங்களை எல்லாம் உருவாக்கி இந்த உலகத்திலே அதை செயல்படுத்தி கொண்டிருப்பது நான். அப்படி இருக்க அதை குறை சொல்லுவது என்னை நோவினைப்படுத்துவதாக இருக்கிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக அல்லாஹ் சொன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வா அனத்தஹ்ரு, நானே காலமாக இருக்கிறேன். பி யதிஹில் அம்ரு, எல்லா காரியங்களும் என்னுடைய கரத்தில் தான் இருக்கிறது. எது நடக்கணும்னாலும் நான் தான் நடத்தி வைக்கணும். உகல்லிபுல் லைல வன்னஹார, இரவையும் பகலையும் மாற்றி மாற்றி அதை நான் கொண்டு வந்து கொண்டிருப்பது என்னுடைய கரத்திலே இருக்க, நீங்க என்ன காலத்தை குறை சொல்றீங்க? நல்லது என்று சொல்லுகிறீர்கள், கெட்டது என்று சொல்லுகிறீர்கள். ஒருத்தனை பார்த்து அவனுடைய உறுப்பை வைத்து அவனுக்கு நீங்கள் பட்டப்பெயர் வைக்கிறீர்கள், இதுவெல்லாம் சரியல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்தியை அன்பிற்கினியவர்களே நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. ஆக நாம் பரிபூரணமான இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மனித படைப்புகளினுடைய நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொள்வதோடு யாரையும் குறை சொல்லாமல் நான் என்னை பார்க்க வேண்டும், நான் என்னை பார்க்க வேண்டும், என்னுடைய முதுகை பார்க்க வேண்டும். என்னை பார்த்தால் நான் இந்த உலகத்தில் சரியாக வாழ்ந்து விடுவேன். என்னை பார்க்காமல் பிறரை நான் பார்ப்பேன் என்று சொன்னால் என்னிடத்திலே குறைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் என்பது நிதர்சனமான செய்தி. பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா யர்ஹமுல்லாஹு மன் லா யர்ஹமன் நாஸ. இந்த ஹதீஸ் நம்ம திரும்ப திரும்ப கேட்டிருப்போம். ஜனங்களின் மீது நீங்கள் கருணை காட்டவில்லை என்று சொன்னால், ஜனங்களின் மீது மக்களின் மீது நீங்கள் கருணை காட்டவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் உங்கள் மீது கருணை காட்ட மாட்டான். அப்ப நீங்க மக்களிடத்தில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது நீங்க யோசிக்க வேண்டிய செயல் என்று சொல்லி இந்த ஹதீஸிலே சொல்லுகிற செய்தி ஆழமா போனா நிறைய செய்திகளை சொல்லலாம் அன்பிற்கினியவர்களே. அதே போல இன்னொரு ஹதீஸ், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்பு லி அஹீஹி, தான் எதை விரும்புகிறோமோ அதை என்னுடைய சகோதரனுக்கு விரும்புவதுதான் ஈமானின் பரிபூரண தன்மையாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, என்னை பார்த்து சொட்டை அப்படின்னு சொன்ன எனக்கு விருப்பமா இருக்குமா? நான் விரும்புவேனா அதை? என்னை பார்த்து தடீர் என்று சொன்னால் ஒருவர் சொல்ல அதை நான் கேட்டால் நான் விரும்புவேனா? அல்லது என்னுடைய உறுப்புகளில் ஏதேனும் ஒன்றை குறைபடுத்தி ஒருவர் பேசுவார் என்று சொன்னால், அடையாளப்படுத்தி என்னை அழைப்பார் என்று சொன்னால் நான் அதை நேசிப்பேனா? நான் விரும்புவேனா? ஒரு காலும் நான் அதை விரும்ப மாட்டேன். எப்படி நான் அதை விரும்ப மாட்டேனோ அதே போல மற்றவர்களிடத்திலேயும் நீங்கள் அப்படி நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்கள் எதை விரும்புவீர்களோ அதையே மற்ற சகோதரருக்கும் நீங்கள் விரும்புங்கள். அப்படி விரும்பினால்தான் நீங்கள் ஈமானுடையவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்திகளை பார்க்கிறோம். அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இத்தகி தஅவத்தல் மதுலூம், அநியாயம் செய்யப்பட்டவருடைய பிரார்த்தனையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஒருத்தருக்கு அநியாயம் செய்யப்பட்டுருச்சு, அவர் கரம் ஏந்தி அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சிட்டாருன்னு சொன்னா அந்த துஆவை அல்லாஹ் நிராகரிப்பதில்லை, அல்லாஹ் அதை அப்படியே அங்கீகரித்துக் கொள்ளுகிறான், நிறைவேற்றி விடுகின்றான். நமக்கு எதிராக நாம ஒருத்தரை அடையாளப்படுத்தி, ஏதேனும் உறுப்புகளை அடையாளப்படுத்தி, குறைவான இருக்கக்கூடிய ஒரு உறுப்புகளை அடையாளப்படுத்தி நாம் அவரை அழைப்போம் என்று சொன்னால் ஒரு கட்டத்தில் ரப்பே ஏண்டா என்னை இப்படி படைச்ச, எல்லாரும் என்னை இப்படி அழைக்கிறாங்களே, ரப்பே அவங்களுக்கு எதையாவது குடுறா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கரம் ஏந்தி விடுவார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் அதை அங்கீகரித்துக் கொள்ளுவான். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இத்தகி தஅவத்தல் மதுலூம், அநியாயம் செய்யப்பட்டவருடைய அந்த பிரார்த்தனையை விஷயத்தில் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னு சொன்னா ஃபஇன்னஹா லைஸ பைனஹா பைனல்லாஹி ஹிஜாபுன், அந்த பிரார்த்தனைக்கும் அல்லாஹுக்கும் இடையிலே எந்த விதமான திரையும் இல்லை, எந்த விதமான திரையும் கிடையாது. அல்லாஹ் உடனே அங்கீகரிச்சிடறான் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. எனவே அது விஷயத்திலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. பாருங்க, நாம நினைக்கிறோம் உடல் உறுப்பு குறைவாக இருந்தால் அவருக்கு ஒண்ணுமே முடியாது, அவரால் இந்த உலகத்துல வாழ முடியாது, செயல்பட முடியாது அப்படின்னு நாம நினைக்கிறோம். அப்படி இல்லை. பாருங்க, அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் அப்படின்னு ஒரு சஹாபி, நம்மெல்லாம் அடிக்கடி பயான் கேட்டிருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும். கண் பார்வை இல்லாதவர், கண் பார்வை இல்லாதவர், பார்வையே கிடையாது அவருக்கு. கண் பார்வை இல்லாத அவருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க, ரசூலுல்லாஹ் தான் மதீனாவில ஜனாதிபதி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் மதீனாவில ஜனாதிபதியா இருக்கிறாங்க. அப்படி ஜனாதிபதியா இருக்கிற அவங்க சமயங்கள்ல மதீனாவை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொன்னா மதீனாவை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை யாரிடத்திலேயும் ஒப்படைத்து விட்டு போக வேண்டும். அப்படி பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மதீனாவை விட்டு வெளியே போகும் பொழுது பொறுப்பு ஒப்படைத்தார்கள். இந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு 13 முறை பொறுப்புகளை ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க. அன்பிற்கினியவர்களே, மஸ்ஜிதுன் நபவியிலே இமாமாக நின்று தொழ வைப்பதற்கும் அந்த நிர்வாகத்தை பார்த்து கொள்வதற்குமான பொறுப்பை 13 முறை கொடுத்து விட்டு போனதாக வரலாறுகளிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. யாருக்குங்க? பார்வையற்ற அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு ஒரு திறமை இருக்கிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்டு கொண்டுதான் அந்த திறமையை அவர்கள் வெளிப்படுத்தட்டும், அவர்கள் சரியாக செயலாற்றுவார்கள் என்ற அடிப்படையிலே பார்வைதானே இல்லையே தவிர அவர்கள் செயலாற்ற முடியும் என்று சொல்லி பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பிற்கினியவர்களே, இன்னும் வாழ்க்கையில் இன்னும் நிறைய பார்க்கலாம். அதே போல அப்துல்லா முஆத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அப்படி ஒரு தோழரை நம்ம அடிக்கடி நம்ம கேட்டிருப்போம். அன்பிற்கினியவர்களே, அவர்கள் கால் நொண்டி, அவர்கள் அவர் கால் ஊனமுற்றவர். அவருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே ஒரு தேசத்திற்கு கவர்னராக அனுப்பி வைத்தார்கள் என்பதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமில்லை, அதற்கு பிறகு வந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்களும் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்களும் இன்னும் ஹலீஃபாக்களும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, சில இடங்களுக்கு கவர்னராக கால் இல்லாதவரை, மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய அவரை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா பொறுப்பு கொடுத்து வைத்திருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோமாக. அன்பிற்கினியவர்களே, நாம் சிறந்த சமுதாயம், சிறந்த படைப்பு, சிறந்த படைப்பு என்று நாம் பெருமை பேசி திரிவதிலே இல்லை. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடப்பதிலேயும் அல்லாஹ்வுக்கு நாம் ஆற்ற வேண்டிய பணிகளை செய்வதிலேயும் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு ஆற்ற வேண்டிய பணிகள் மட்டுமல்ல, ஹுக்கூக்குல் இபாத் என்று சொல்லப்படக்கூடிய தன்னோடு சக மனிதர்களாக இருப்பவர்களுடைய ஹக்குகள் என்ன, அவர்களுக்கான கடமைகள் என்ன என்பதை அறிந்து அதை செயலாற்றுவதிலேயும் நம்முடைய கடமை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு செயலாற்றுவோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நல்ல பாக்கியங்களை கொடுத்து நாளை மறுமையிலே வெற்றியை பெற்று ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ் நமக்கு தங்குமிடத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.